வணக்கம். இன்றைய பதிவில் சிலம்பத்துக்கான அடிப்படையான பயிற்சிகள் தான் நம்ம கொடுக்க போகிறோம். அதாவது அடிப்படை பயிற்சிகள், அடிப்படை சுற்று முறைகள் சொல்லி ஒரு பன்னிரெண்டு சுற்று நம்ம ஏற்கனவே பதிவு கொடுத்துருக்கோம். ஆனால் நீண்ட நாட்கள் ஆயிடுச்சு. இந்த சிலம்ப பயிற்சி, அடிமுறை, போர்க்கலை பயிற்சி இந்த மாதிரி நான் எதுவுமே நீண்ட நாட்களாக கொடுக்கவே இல்லை. ஏன்னா யோக பயிற்சிகளையும் கொஞ்சம் யோகா ஆசன பயிற்சிகள், அப்புறம் மெய்ப்பாடம், கரலாக்கட்டை இந்த மாதிரி பயிற்சிகள் தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதற்கப்புறம் உடல் எடை குறைப்பதற்கான பயிற்சி அப்படிங்கிறத நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த அடிப்படையான பயிற்சிகள் பன்னிரெண்டு அப்படின்றதுக்கு அடுத்தது என்ன செய்வோம் அப்படின்னா மூவிங் டெக்னிக் இருக்கும். அந்த மூவிங் டெக்னிக்கும் ஏற்கனவே ஒரு இருபது பயிற்சிகளை நம்ம என்ன செஞ்சுருக்கோம், பதிவாகவே கொடுத்துருக்கோம். நம்ம ஆரம்ப நிலை பயிற்சி ஒரு பன்னிரெண்டு, அடுத்தது அதுலேயே வந்து மூவிங் டெக்னிக், அதை எப்படி மூவ் பண்ணி செய்யறது, நடந்த முறையில் எப்படி செய்யறது, ஏற்ற இறக்கம் எப்படிங்கிறதையும் நம்ம ஒரு இருபது பதிவுகள் பக்கம் கொடுத்துருக்கோம். அது எல்லாமே பிளேலிஸ்ட்டில் இருக்கும். இப்போ இன்னைக்கு ஒரே இடத்துல இருந்து பாடம் செய்வாங்கல்ல, கால்மானம் ரெண்டு, கால்மானம் நாலு, மூணு இந்த மாதிரிலாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் முதலாவது கால்மான பாடத்தை தான் நம்ம இப்போ செய்ய போகிறோம். எப்படி செய்யணுங்கிறத தெளிவான முறையில் நம்ம மக்கள் ஒருத்தரை வச்சு நம்ம செஞ்சு காமிக்கிறோம். பார்த்து தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ முதல் பாடத்தை எப்படி செய்யணுங்கிறத தெளிவான முறையில் செஞ்சு காமிக்க சொல்கிறேன் பாருங்கள். இதான் நேராக நிற்கிறது முதல் நிலை. நம்ம வந்து இதை சிப்பாய் நிலை அப்படிங்கிற பேரில் தான் நம்ம சொல்லுவோம். சிப்பாய் நிலைன்னு நம்ம வகுப்பில் சொன்னால் இந்த மாதிரி கம்பை வச்சு நின்றுவாங்க. இப்போ அடுத்தது வணக்கம் வைக்க போகிறாங்க. நிலை ஆ பாருங்க,
வணக்கம்.
அவ்வளோதான். இப்போ இங்கே பாருங்க எப்படி நிற்கிறாங்கன்னு. முன்பக்கம் முட்டி என்ன இருக்கு, கொஞ்சம் மடங்கி இருக்கு. பின்பக்கம் காலு நேராக இருக்குது. கொஞ்சம் உங்களுடைய வலது கையை கொஞ்சம் மேலே ஏற்றி பிடிக்கணும். இன்னும் கூட கொஞ்சம் மேலே வரலாம். உங்களுடைய கோல் இருக்குல்ல, அது கொஞ்சம் கீழே இறங்கணும். ஆ இதான் சரி. இப்படி தான் இருக்கணும். இப்படி இருந்தால் கொஞ்சம் தெளிவாக இருக்கும். கை ரொம்பவும் கீழே போகக்கூடாது. அந்த தொப்புள் கீழே ஒரு வயிறு இருக்குது பாருங்கள், அந்த அடி வயிறு. அந்த அடி வயிறுக்கு நேராக அந்த கீழ் கை இருந்ததுன்னா நல்லாவே வசதியாக இருக்கும். அதே மாதிரி அந்த கோலுடைய மறுபக்கம் வந்து உங்களுடைய நெத்தி பொட்டுக்கு மேலே போகக்கூடாது, சரிங்களா? சரி, இப்போ பாடத்தை எப்படி செய்கிறதுங்கிறத இப்போ பார்க்கலாம். அந்த கோலை அப்படியே தரையில் வச்சுருங்க, அப்படியே பக்கத்துலேயே வச்சுருங்க. ஆ ஏன்னா கோல் இல்லாமல் எப்படி செய்யணுங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு தெளிவாக செஞ்சு காமிச்சிட சொல்கிறோம். அதற்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணலாம், கோல் வச்சு செய்யலாம். இடுப்பில் கை வச்சுக்கோங்க. ஓகே, இரண்டாம் கால்மான பாடம் ரெடி. ஒன்று, பின்பக்கம் திரும்புகிறாங்க. இரண்டு, மூணு, திரும்ப நாலு, ஐந்து, ஆறு. இந்த கால்மான பாடம் ரெண்டுன்னா என்னன்னு ஒரு கேள்வி இருக்கும். அது என்ன ரெண்டு நாலு, அந்த தப்படி வைக்கிறாங்க பாருங்க, அந்த ஸ்டெப்பு வைக்கிறாங்கல்ல, அது ரெண்டு ஸ்டெப்பு தான் இருக்கும், சரியா? காலை எடுக்கிறது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்து வைக்கிற இடம் வந்து ஒன்று ரெண்டு, அவ்வளோதான். அதுக்கு மேலே இருக்காது. அந்த நிலையை விட்டு மாற மாட்டாங்க. ஆனால் அதுக்குள்ளேயே தான் திரும்ப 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 செய்வாங்க. இப்போ நாலில் கால்மானம் அவரே செஞ்சு காமிக்க சொல்கிறோம் பாருங்க. நாலில் செய்யலாம். திரும்ப கால் எடுத்து போடுங்க. ஒன்று வச்சாச்சா? திரும்ப ரெண்டாவது கால் எடுத்து போடுங்க. இப்போ ரெண்டு தடவை கால் எடுத்து வச்சிட்டாங்களா? மூணாவது திரும்புங்க. நாலாவது கால் எடுத்து போடுங்க.
திரும்ப கால் எடுத்து போடுங்க. பாருங்க, நாலு முறை தான் கால் எடுத்து போட்டிருப்பாங்க. சரியா? ரெடி? ஒன்று, முதல்ல திரும்புகிறாங்க. இப்போ முதலாவது முறையாக கால் எடுத்து போடுறாங்க. ஒன்று, ஓகேவா? இப்போ திரும்ப அடுத்தது ரெண்டாவது முறை கால் எடுத்து போடுறோம். இப்போ திரும்புங்க. இப்போ மூணாவது முறை கால் எடுத்து போடுவாங்க. அடுத்தது நான்காவது முறை கால் எடுத்து போடுவோம். அவ்வளோதான். இந்த நான் இந்த கால்களை எடுத்து ஒரு ஸ்டெப்லேருந்து இன்னொரு ஸ்டெப்புக்கு வைக்கிற இடத்த தான் என்ன செய்வோம், அதை வைக்கிற கணக்கில் தான் என்ன சொல்கிறோம் நம்ம, கால் மானம் ரெண்டு, கால் மானம் மூணு, கால் மானம் ஒன்று இருக்குது. அதை நான் தனிப்பட்ட முறையில் செஞ்சு காமிக்க சொல்கிறேன். இது எல்லோரும் செய்யக்கூடிய பொதுவான பாடம். இது உலகத்தில் நம்ம எங்கே போனாலும் சிலம்ப வகுப்புக்கு போனீங்கன்னா முதல் கால் மானம் ரெண்டு, கால் மானம் நான்குன்னு இது எல்லோரும் செய்வாங்க. எங்கேயுமே இது மாறாது. நான் அந்த ஸ்டைல் பண்ணுறேன், இந்த ஸ்டைல், எத்தனையோ ஸ்டைல் இருக்குது. எந்த ஸ்டைலுக்கு போனாலும் இப்படி தான் இருக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன அசைவுகள் வேணால் மாறுமே தவிர இந்த கால் பாடம் மாறாது. சரிங்களா? இந்த கால் பாடம் ரெண்டு. முதல்ல கம்பு எடுத்துக்கலாம் கையில். எடுத்தாச்சா? இப்போ இந்த வாரல் வெட்டு, அதாவது மேல்வாரல் கீழ்வாரல் என்று சொல்லக்கூடிய ரெண்டே ரெண்டு டெக்னிக்கை மட்டும் வச்சு என்ன பண்ணுறோம், இந்த பயிற்சியை நம்ம செய்ய போகிறோம். பின்னங்கால் கொஞ்சம் வெளியே வரட்டும். ஆ ரைட். முன்னாடி முட்டி நல்லா மடக்கிக்கோங்க. அந்த பின்னங்க ஆற ஒரு உங்கள் வலது கை கொஞ்சம் மேல் நோக்கி இருக்கட்டும். ஆ ரெடியா? இந்த பாடத்தை ஒரு சும்மா அப்படி தொடர்ச்சியாக ஒரே இடத்துல கொஞ்சம் வேகமாக செஞ்சு காமிக்க சொல்கிறேன். அதுக்கப்புறம் நான் பொறுமையாக விளக்கப்படுத்தி சொல்கிறேன். தொடர்ச்சியாக செய்யுங்க பார்க்கலாம். குதிக்காமல் செய்யுங்க, வேகத்தை கூட்டுங்க. ஆ பாருங்கள், அந்த பயிற்சி நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள், எப்படின்னு தெரியும். அந்த கால் தடத்தை எல்லாத்தையும் கவனித்து பாருங்கள். போதும். இப்போ குதிச்சு செய்ய சொல்கிறோம் பாருங்கள். இதே பாடத்தை குதிச்சு ரொம்ப வேகம் வேண்டாம், மிதமான முறையிலேயே செய்யுங்க. சரிங்களா? ரெடி, ஆரம்பிக்கலாம். அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்? ஒரு ஜம்ப்பு மட்டும்தான், மற்றபடி பெரிய எந்த ஒரு வித்தியாசமும் கிடையாது. ரெண்டு விதமாகவும் செய்யலாம். உங்களுடைய சூழல், உங்களுடைய உடல்நிலைக்கு ஏற்றார் போல் நீங்கள் பயிற்சி பண்ணி பழகணும். ரெண்டுமே பயிற்சி பண்ணால் ரொம்ப நல்லது. போதும். ரைட். இப்போ இந்த பயிற்சி நீங்கள் செஞ்சுருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. இதை எப்படி செய்யணுங்கிறத கொஞ்சம் பொறுமையாக செய்யலாம். முன்னங்கால் முட்டியை கொஞ்சம் மடக்கி வச்சுக்கோங்க. பின்னங்கால் கொஞ்சம் நேராக இருக்கட்டும். வலது கை கொஞ்சம் மேல் நோக்கி வந்துட்டோம். உங்களுடைய கோல், கோலோடைய மறுபக்கம் நெத்தி போட்டுக்கு நேராக இருக்கட்டும். ரொம்ப டீப்பாக ஸ்டாண்ட்ஸ் போடணுங்கிறதெல்லாம் வேண்டாம். எளிமையான முறையில் சாதாரணமாக நின்று செய்யுங்க, அதுதான் நமக்கு நல்லது. சரியா? முதல்ல அதை திரும்புகிறோம். திரும்பும்போது வாரல் போடுறோம். ஓகேவா? இப்போ கால்களை ஒட்டி வைக்கிறோம். திரும்ப அடுத்த பக்கம், திரும்ப அடுத்த பக்கம் திரும்புகிறோம். கால்களை ஒட்டி வைக்கிறோம். திரும்ப இதை டெக்னிக்கை பிரித்து பிரித்து செஞ்சால் தான் நமக்கு தெளிவான முறையில் புரியும். அப்போ என்னென்னா, பின்பக்கம் திரும்பும்போது வாரல் போடுறோம். செய்யுங்க பார்க்கலாம். பின்பக்கம் திரும்பி வாரல். அந்த வாரல் எடுக்கிறாங்க, எடுக்காமல் அங்கேயே நில்லுங்க. சரிங்களா? திரும்ப ஃபஸ்ட் வந்து வாங்க. பின்பக்கம் திரும்பும்போது அந்த வாரல் கீழ் நோக்கி, அந்த பேட்டில் ஒரு ஸ்ட்ரோக் ஓடி வந்துறீங்களா, அது மாதிரி அங்கே ஸ்ட்ரோக்கில் வந்து நில்லுங்க. ரெடி? ஒரு சும்மா ஒரு ஸ்லோ பால் ஒரு ஸ்ட்ரோக் வைக்கிறீங்க. எங்கே வைங்க பார்க்கலாம். ஒன்று, அவ்வளோதான். இப்போ கால்களை ஒட்டும் போது வெட்டு போடுறதுக்காக தயார் நிலைக்கு வந்துடணும். கால்களை ஒட்டு போடுங்க.
ரைட். திரும்ப தூக்கி இந்த பக்கம் வெட்டு போடுங்க. அவ்வளோதான். திரும்ப இந்த பக்கம் ஒரு ஸ்ட்ரோக் வைங்க. திரும்ப எடுத்து வைங்க. இப்போ இந்த கால்கள் ரெண்டையும் ஒட்டி வைக்கிறாங்கல்ல, அதே கொஞ்சம் கிராஸ் லெக், கொஞ்சம் காலை கொஞ்சம் ஒட்டுக்கால் அப்படின்னு சொல்லி நம்ம இங்கே பயிற்சி பண்ணுவோம். அது மாதிரி வச்சு காமிக்க சொல்கிறோம் பாருங்கள். திரும்ப ஒரு ஸ்ட்ரோக் வைங்க. இப்போ ஒட்டுக்கால் போட்டு நில்லுங்க. அவ்வளோதான். திரும்ப காலை தூக்கி போடும்போது அவ்வளோதான். அந்த வெட்டை கொஞ்சம் ஸ்டிக்கை மேலே தூக்கி போட்டால் நல்லாயிருக்கும். ஆ திரும்ப திரும்புங்க, ஒட்டுக்கால் போடுங்க, திரும்ப ஆடி ஒரு இது. அவ்வளோதான். சிம்பிளாக. இதில் நிறைய கரெக்ஷன் இருக்குது. இப்படி செய்யணும், அப்படி செய்யணும், இந்த கம்பு மேலே போகணும், கோல் கீழே வரணும், இதெல்லாம் ஆயிரத்தெட்டு கரெக்ஷன் இருக்க தான் செய்யும். அடிப்படையாக நம்ம எல்லாரும் செய்கிறதுக்கான ஒரு ஆரம்ப நிலையில் இருக்கக்கூடிய பயிற்சி தான் இது. இதில் நம்ம கரெக்ஷன் பார்க்குறோம். இப்போ நான் செய்கிறது இப்படி இருக்குது, நீங்கள் செய்கிறது இப்படி இருக்குது, அதெல்லாம் அடுத்தது. தெளிவான முறையில் ஆரம்ப நிலையில் எப்படி செய்யலாம், இது செய்ய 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 போக போக நம்மளே என்ன பண்ணலாம், கரெக்ஷன் பண்ணிக்கலாம். அப்படியே தொடர்ச்சியாக செய்யுங்க பார்க்கலாம். திரும்புறீங்க, ஒட்டுக்கால் போட்டு வெட்டு போட்டு, அவ்வளோதான். வாரல், ஒட்டுக்கால் போட்டு வெட்டு, திரும்ப வாரல், ஒட்டுக்கால் போட்டு வெட்டு. அதாவது கீழ்வாரல் ஒட்டுக்கால் போட்டு மேல் வாரல், கீழ்வாரல் ஒட்டுக்கால் போட்டு மேல் வாரல். அதாவது கீழ்வாரல் மேல் வாரல்னு சொல்லலாம், வெட்டு வாரல்னு சொல்லலாம், இல்லை முன்வாரல் பின்வாரல்னு சொல்லலாம். அது அவங்கவுங்க எப்படி பயிற்சி பண்ணியிருக்காங்களோ அந்த விதத்தில் நம்ம செய்யலாம். அப்படியே பொறுமையாக செய்யுங்க, பொறுமையாக நிதானமாக செய்யுங்க. பாருங்கள், கால்களை எடுத்து தள்ளி வைக்கக்கூடாது, ஒட்டி ஒட்டி பக்கத்துலேயே வச்சு செஞ்சால் ரொம்ப தெளிவான முறையில் இருக்கும். இதில் இப்போ திசை மாறுறது எப்படிங்கிறத பார்க்கலாம். சரிங்களா? இப்போ அப்படியே திசை மாறுங்க பார்க்கலாம். அவ்வளோதான். திருகு நிலை அப்படின்னு இதுக்கு பேர். இப்போ இந்த திசைக்கு வந்துட்டாங்க. ஒவ்வொரு பக்கமாக செஞ்சு காமிங்க அப்படியே. இப்போ அடுத்தது போடுவார் பாருங்க, திருகு நிலை. அப்படியே நில்லுங்க. திருகு நிலை போடுங்க. திரும்பி உங்கள் வலது கை பக்கம் திரும்புறீங்க, திரும்பி பின்பக்கம் திரும்புறீங்க, வலது கை பக்கம் ஒரு வெட்டு போடுறீங்க. அதாவது பின்பக்கம் திரும்பி வாரல்ல நிற்கிறோம். திரும்புங்க பார்க்கலாம். இப்போ வலது கை பக்கம் ஒரு வெட்டு போட்டு ஏறுறீங்க. திரும்புங்க, ஒரு வலது கை பக்கம் ஏறுங்க. இதுதான் திருகுநிலை. அப்படியே தொடர்ச்சியாக செய்யுங்க. இதுதான் திருகுநிலை. இது வந்து நம்ம ஒவ்வொரு திசையும் மாறுவதற்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு யுக்தி முறை. சரிங்களா? ரொம்பவே எளிமையான பயிற்சி. இதை வந்து ரொம்ப கடினம்லாம் சொல்ல முடியாது. சும்மா பார்க்கும்போதே உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். இதில் ரொம்ப நுணுக்கமாக இப்படி அப்படின்னு நம்ம சொல்லணும்னு அவசியம் இல்லை. என்ன செய்யும்போது கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக கவனித்து செஞ்சிங்கன்னா உங்களுக்கும் தெளிவாக புரியும். அப்படியே முதல்ல இதை வச்சு நல்லா பயிற்சி பண்ணுங்கள். இதுக்கப்புறம் வந்து அடிமுறை, அடிக்கும் விதம், தடுக்கும் விதம் அப்படின்னு சொல்லி நிறைய பயிற்சிகள் இருக்குது. அது ஒவ்வொருத்தவங்களுடைய ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி பலவிதமான நுணுக்கங்கள், பலவிதமான ஸ்டைல்ஸ் வந்து நம்மளுடைய சிலம்பத்தில் இருக்குது. அந்த ஒவ்வொருத்தவங்க ஸ்டைலையும் ஒரு ஒரு விதம் மாறும். அதை வந்து நம்ம பொருட்படுத்த தேவையில்லை. நம்மளுடைய ஆரம்பம் அடிப்படையெல்லாம் தெளிவாக இருந்தால் எல்லாமே நல்லபடியாக வரும். பார்த்து தெளிவான முறையில் செஞ்சால் நமக்கும் நல்ல பலன் கிடைக்கும்.
இந்த பயிற்சி உங்களுக்கு தெளிவான முறையில் புரிஞ்சிருக்கும். பார்த்து நிதானமாக பொறுமையாக பயிற்சி செய்யுங்க, நல்ல பலன் கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.